வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். மீண்டும் தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் சரிஞ்சிருக்கு. இந்த வாரத்தில் தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் ஏற்றம் சரிவாக இருந்தாலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்க வேலை. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூற்றி முப்பத்தி ஏழாக காணப்பட்டது. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராமுக்கு பத்து பைசா, ஒரு கிலோவுக்கு நூறு ரூபாய் மேற்கொண்டு சரிஞ்சு காலை நிலவரத்தில் ஒரு கிராம் நூற்றி முப்பத்தி ஆறு ரூபாய் தொண்ணூறு பைசாவும், பத்து கிராம் ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ஒன்பதாம், ஒரு கிலோ ஒரு லட்சத்து முப்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரமா காணப்படுற விலை. கடந்த இரண்டு நாட்களில் இது வந்து ஆயிரத்தி நூறு ரூபாய் இந்த வாரத்தில் சரிஞ்சு காணப்படுற அதே வேலை. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு காலை நேரத்தில் ஒரு கிராமுக்கு ஒரு ரூபாயும் சவரனுக்கு எட்டு ரூபாய் சரிஞ்சது மட்டும் இல்லாமல் இந்த வாரத்தில் முந்நூற்றி பன்னெண்டு ரூபாய் இதுவரை சரிஞ்சு காணப்படுற விலை. ஒரு கிராம் இருபத்தி நாலு கேரட் தங்கம் பத்தாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஆறாம், கால் பவுனோட விலை இருபத்தி ஓராயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ரெண்டாம், சவரன் எண்பத்தி ஆறாயிரத்தி எட்டு ரூபாவாக காணப்படுது. இது மேற்கொண்டு ஏற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு, சரிவுன்னு பார்க்குறப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறுலேருந்து மூன்றாயிரம் வரை அதிகபட்சம் சரிய வாய்ப்புகள் இருக்கு. வரல. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பண்ணலாம். வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை மீண்டும் ஒரு கிராமுக்கு ஒரு ரூபாய் சவரனுக்கு எட்டு ரூபாய் சரிஞ்சு காணப்படுது. இந்த வாரத்தை பொறுத்தவரை இரநூத்தி எண்பத்தி எட்டு ரூபாய் சரிஞ்சிருக்கு. இந்த சரிவின் காரணமாக ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாகும், கால் பவுனோட விலை பத்தொன்பதாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி எட்டாக காணப்படுது. உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே ஒரு ஹைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். சவரன் விலை எழுபத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ரெண்டா இருக்கு. மேற்கொண்டு எட்டு கிராமோட விலை ஏற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம், சரிவுன்னு பார்க்குறப்போ ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு அறுநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பது சதவீதம் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரொடிக்ஷனை கொடுத்துருக்காங்க. இதற்கு முக்கியமான காரணம் அவங்க சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா இந்திய பங்குச்சந்தை போலவே அமெரிக்க பங்குச்சந்தையும் நாற்பத்தி ஐந்தாயிரத்தி ஐநூறு புள்ளிகளுக்கு மேலே உயர்ந்து காணப்படுறது ஒரு முக்கியமான காரணமாக அவங்க சொல்றாங்க.